வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க உட்காரு. ஐயா எங்க இருந்து வாரீங்க?
நான் பள்ளப்பட்டியில இருந்து வர்றேன்.
இருக்கட்டும்.
எங்க ஊர்ல மாரியம்மன் திருவிழா, கூத்து பொண்ணு, என்ன பணம் கேக்குறீங்க?
சாப்பாடு போட்டா சாப்பாடு போடாமலா?
சாப்பாடு முக்கியம்.
ஏன்டா பறக்குற? நீ அவசரப்படுறத பார்த்தா அவரையே ஐயோ. நீங்க பயப்படாது.
எல்லாம் போட்டுருவேன். என்ன பணம் கேக்குறீங்க?
நீங்க என்ன தாரீங்க?
25 பணம் தர்றேன்.
பத்தாதுங்க.
26
28 கொடுங்க. எதுக்காக நான் கேக்குறேன்னா, என்கிட்ட இருக்கிற குழந்தைகள்லாம் இதே மாதிரி, நான் ஒருத்தன் தான் இப்படி. அதனால கூத்து மட்டமா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. சபை நிறைஞ்சு இருக்கும்.
சபை நிறையுதோ நிறையலையோ
மேடை நிறைஞ்சிருக்கும்னு சொல்றேன்.
அப்ப இருந்தாங்க அச்சாரம். அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
வாங்க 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 வாங்க.
வணக்கம். எல்லாருக்கும் போயிட்டு வரேன். சரி. அப்ப குருவே, இடியாப்பம் கடைக்கு போலாமா?
உன்னை இடிச்சிருவேன், நீ அடி வாங்கியே சாக போற. நீ போறான்ட்டு. என்னடா சிங்கார வாரம்?
முருகா, ஏன்டா நேற்றுக்கு சந்தைக்கு வரல?
நேற்று மட்டும் இல்ல, இனிமே என்னைக்குமே சந்தைக்கு வர மாட்டேன்.
அட பாவி, தொழிலை விட்டுவிட்டு சோத்து என்னடா பண்ணுவ?
என்னடா பெரிய தொழில்? இப்ப நான் செய்ய போற தொழில் இருக்கே, அதுல சோறும் கிடைக்கும், இந்த மாதிரி சுகமும் கிடைக்கும்.
அப்படி என்னடா தொழில்?
அப்படி கேளு. விடுங்கடா, வெளியால் வந்துட்டா தான் விழுந்து விழுந்து அமுக்குறாங்க. சிங்காரம் கூத்து போட போறேன்.
கூத்து போகணும்னா ரொம்ப செலவாகுமே.
ஆகட்டுமே, என் கையில 300 பணம் இருக்கு, இன்னும் 200 பணம் தான் தேவை.
200க்கு எங்க போவேன்?
எங்க போகவா? நம்ம பானக்கடை பரமசிவம் இருக்கிறானே, அந்த பணத்தை நான் தாரேன், என்ன கூட்டு சேர்த்துக்கடா சேர்த்துக்கடான்னு அலைகிறான்.
சேர்த்துக்க வேண்டியான.
அங்கதான ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கலு?
நம்ம மாட்டுக்கார மாடசாமி இல்ல, அந்த பணத்தை நான் தாரேன், என்ன கூட்டு சேர்த்துக்கடா சேர்த்துக்கடான்னு அலைகிறான்.
முருகா, என்ன சேர்த்துக்கப்பா.
உன் கையில பணம் இருக்கா?
பணமா இல்ல, ஆனா காகரி கடை இருக்குது.
கடையை வித்துட்டு வந்துருங்க.
அதுவும் சரிதான். முருகா, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது, அது ரொம்ப நல்லா பாடும்.
சின்ன பையா, அண்ணனுக்கு ஆப்ப கடையில ஆப்ப வாங்கிட்டு வாடா, கொம்பேரி கிணத்துல தண்ணி ஏற. சிங்காரம், உனக்கு இப்படி ஒரு தங்கச்சி இருக்குன்னு இவ்வளவு நாளா நீ சொல்லவே இல்லையே.
அதுக்கு ஒரு சந்தர்ப்பமே வரலையே.
வந்துருச்சு.
அப்ப அதுக்கும் ஒரு நல்ல வேஷமா?
அதுக்குத்தான் நல்ல வேஷமே.
அப்ப நான் போயிட்டு நாளைக்கு வர்றேன்.
மறந்துடாத, கடையை வித்துட்டு பணத்தோட வா.
அப்புறம் சரி, அழைச்சிட்டு வந்துடுறேன்.
கையோட தங்கச்சியும் ஆக்கிட்டு வா.
வரட்டுமா?
இவன் 200 பணம் கொண்டு வந்துருவான். நம்ம கையில 300 பணம் இருக்குன்னு வீராப்பா சொல்லிவிட்டோமே, என்ன செய்யறது? சரி, இந்த சின்ன பையனை வச்சு ஏதாவது பண்ணிக்குவோம். கரகம் எடுத்துட்டு போறா, ஆனா கையில ஏதோ பணம் வச்சிருக்கிறான்.
முத்து மாரியம்மா.
பாப்பா சிங்கார, உட்காரு. காணுமே, பணத்தை மட்டும் தான் கொண்டாந்தியா? தங்கச்சி வரல?
தங்கச்சி கிட்ட படத்தை கொடுத்தனே, அது வரலையா?
வரலையாப்பா?
அண்ணே அண்ணே
இதான் உன் தங்கச்சியா? என்னமா?
அண்ணே, பணத்தை எடுத்துக்கிட்டு வர்ற வழியில யாரோ ஒரு திருட்டு பையன் என் மேல பாட்டி பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டான். களவாணி பையன், பொறுக்கி பையன், முடிஞ்சவைக்கு பையன். பணத்துக்கு இப்ப என்னென்ன செய்யறது?
அட கடவுளே, யாரவன்?
யாருன்னு கண்டா அவன் ரத்த வாந்தி தான் எடுப்பான்.
ஐயோ,
முகத்தை கூட சரியா பார்க்கலையே அண்ணே.
பாக்கலையா? இப்பதான் எனக்கு நிம்மதி.
200 பணத்துக்கு நான் எங்க போவேன்?
வருத்தப்படாத, சம்பாரிச்சிடலாம். திருட்டு கொடுக்கும் போதே முகத்தை பாத்துக்கணும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிச்சிருக்கலாம். இதுதான் உன் தங்கச்சியா? நல்லா இருக்கு.
ஆமா, வந்து உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி.
அது வந்து இது பாத்துருக்கலாமே. நான் உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவேன். இது போற வா.
200 பணம்.
ஏண்டா புலம்புற? சம்பாதிக்கலாம் போட. நீ
அடடே பீட்டர், என்னடா வீடா பொதுக்கூட்டம் நடந்த இடமா? உடஞ்ச கப்பன் காசு பழத்தோடு இதெல்லாம் கிடக்குது, சுத்தப்படுத்தினா என்ன?
யோ, நாக்க உள்ள வச்சு பேசு தெரியுமா? நான் இந்த வீட்டு சமயக்காரன், சர்வெண்ட் இல்ல. கூட்டுறது பெருக்கிறது இதெல்லாம் அவன் வேலை.
என்னால முடியாதியா? ஏண்டா
கண்ணு தெரியல, எவ்வளவு பெரிய தொப்பை புரிய முடியுமா அவனால?
அப்ப நீ செய்ய வேண்டியதானே?
கரண்ட் பிடிச்ச கையில விளக்க மாத்தி எப்படி சொல்ற?
வேலையில என்னடா தரா தரா, யாரு செஞ்சா என்ன?
அப்ப இந்த வேலையை நீ செய்ய.
நான் உனக்கு முதலாளிடா.
யோ
சரி சித்தப்பா.
ராஜா, நான் ஒண்ணும் வயிற்று பொழப்புக்கா இந்த வேலைக்கு வரல, பொழுது போல அதுக்காக வந்திருக்க தெரியுமா?
ஏண்டா காலங்காத்தால லோ லோ லோன்னு கத்துறீங்க? மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டாம். ஷகீலா
ஷகீலாவா அப்படின்னா
அது ஒரு பண்டம். முண்டா படங்க நிக்கிறியா? உட்காரு. எதுவாடா தூக்கி போடுது இல்ல? ரைட்டெல்லாம் சொல்லணே, எங்க விட்ட?
இதுவே ஒரு தண்டம், இதுல 10 பேருக்கு எடுப்பு, அதுல வேண்டாம்.
முதலாளி மறந்துட்டு மேடா. அவர் பரவாயில்ல, போற பக்கத்துல என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கும் நிம்மதியா. இந்த கிழம் தான் வாய்க்கு வக்கண வக்கணையா விதவிதமா கேட்கும். எழுதிக்க அதுக்கும் ஒரு பிளேட் மோர் சாதம், கடிச்சுக்கிறதுக்கு சிறு வெங்காயம்.
அப்பா, வழக்கமா 2 பழம் வாங்கிட்டு வருவியே, அதை மறந்துடாடாப்பா.
எழுதிக்கடா.
என்னடா இது? இன்னைக்கு சுதந்திர நாளாச்சே, இன்னைக்கு ஒரு நாளாவது வீட்டை சுத்தமா வச்சுக்க கூடாதுடாப்பா.
சுத்தமா இருக்கிறதுக்கா சுதந்திரம் கொடுத்தாங்க?
காலையில என்னப்பா உபதேசம்? ஏதாவது மூலையில கிடந்து பாரதத்தை படிச்சு தொலைய.
கரடே, நானும் பல வருஷமா பாக்குறேன், அதே பாரதத்தை கட்டிட்டு மாறிடிக்கிறியே, உனக்கு போர் அடிக்கல?
மாமா கூட பல வருஷமா ரேஸுக்கு போறாரு, அவருக்கு போர் அடிக்குது.
எப்படா அடிக்கும்? சொந்த பணத்துல சூதாடினா தான் சிரமம் தெரியும். பணம் யாருதோ அள்ளி விடுறாரு.
என்ன சொன்ன?
ஏய் வேலு, உடம்பு எப்படி இருக்கு?
சரிதா விடுறா, தெரியாம போட்டேன்.
தெரியாம போட்டியா இல்ல திமிர்ல போட்டியா?
அட திமிர்ல தான் போட்டேன். என்னன்றப்பா?
என்னன்றியா? டேய், கந்தசாமி கிட்ட வச்சுக்காத. ஆமா,
அது யார் ஏசுக்கடா, யார் எங்க தூக்கி போட, அது ஏன் சுதந்திரம், ஏன் உரிமை, நீ யார் கேட்கறது? இதான் மேட்ரு.
என்னடா சொன்ன?
எந்த அறிவு கட்ட முண்டை இந்த சுருட்டு அணைக்காம இங்க போட்டது?
ஏ பாஸ்கரா, நான் உன் சித்தப்பன்டா.
பெத்த அப்பனா இருந்தாலும் இப்படித்தான் பேசுவேன்.
அப்படிக்காத மாப்பிள்ள, சூடு சோழன் இருந்தா சுருட்டை கீழே போடுவான் அவன்.
டேய், இந்த வீட்டுல சுருட்டை நான் எங்க வேணாலும் போடுவேன்டா, அது என் இஷ்டம், என் சுதந்திரம். இவனுக்கு வக்காலத்து வாங்க நீ யாரா?
நான் தாய் மாமனா, சின்ன குழந்தையில எடுத்து வளர்த்தவன் நானே.
டேய், இந்த வீட்டு முதலாளியோட சித்தப்பாடா நானு. உன்ன மாதிரி நிலை நீச்ச பாத்துக்கிறேன்னு சொல்லி நெல்லு வித்த காசுல ரேசு குதிரைக்கு புல்லு வாங்கி போட்டேன். நான் இல்லடா.
வீட்டாட்டுல திருட்டாட்டம் ஆடுறவன் நீ, வீட்டு வாடகை வசூல் பண்ணி ஏன் போடுற நீ? பேச்சு பேச்சு ஒண்ணு பேச்சு
ஏண்டா என்ன திருடன்னு சொல்றியா?
பட்டியலே தயார் பண்ணா இதான மேட்ரு.
சொன்ன?
மிகமான உருவத்தை தொடர்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அருகதை கிடையாதுடா.
அப்பா, இந்த வீட்டுல நாங்க எதை வேணாலும் தொடுவோம், அது எங்க உரிமை, எங்க சுதந்திரம்.
சுதந்திரம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாம தெரியுறீங்களடா, பொறுப்பு இல்லாத பசங்களா.
அப்பா, யார பார்த்து இந்த வார்த்தை சொன்னேன்?
மரியாதையா பேசு.
ஆமா சிங்காரம், என்னப்பா இன்னும் உன் தங்கச்சியை காணா?
அண்ணே
ஆரம்பிக்கலாமா?
அண்ணே, எனக்கு என்ன வேஷம்?
என்ன கேளு, நீதான் சீதா, ஜனக மகாராஜா பொண்ணு, இவன் தான் உனக்கு அப்பன்.
அண்ணே
கதையிலடா, அவன் வந்து லட்சுமணன்.
அப்ப கைகை
இந்த நிக்கிறான்ல இவன் தான்.
இவன் தாடகையில
முன் தாடகை பின் கைகை இருக்கக்கூடாதா? நான் தான் உனக்கு புருஷன். கதையிலடா, ராமர் வேஷம்டா.
அத சொல்லேன்டா.
சரி, இப்படி வந்து நில்லு.
தொடாம சொல்லி கொடுறேன்.
டேய், நீ இப்படி குறுக்க குறுக்க வந்தீங்கன்னா நடிப்பு வரா ராமா.
அனுமார் வேஷத்துக்கு யாரு குருவே?
நல்ல சமயத்துல ஞாபகப்படுத்தணுடா, அதுக்கு தாண்டா ஒரு ஆள் குறையுது. அந்த கூத்துக்கு அச்சாரம் கொடுக்க வந்தாரே ஒருத்தன், அவன் ஏறக்குறைய அப்படியே இருந்தான்டா, அவனே போட்டுருவான். வள்ளி எங்க சொல்லு. தந்தாய்.
நான் ஒண்ணும் தரலையே.
நீ ராஜகுமாரி, அப்பாவா தந்தாய் தான் சொல்லணும். சொல்லு.
தந்தான்னு சொல்றது அசிங்கமா இருக்கு, அப்பான்னு சொல்லட்டுமா?
ஆமா, ஒழுங்கா கூத்து நடத்தி முழுசா திரும்புற மாதிரி எனக்கு தெரியல.
அவன் என்ன சொல்றானோ அதை சொல்லு.
சரிண்ணா
சொல்லு. தந்தாய்.
சொல்லு. தந்தாய்.
இது தேராது.
அண்ணே, தொண்டை கரகரப்பா இருக்குண்ணே, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
அதுக்குள்ள வேணாம். வா. உள்ள பானையில இருக்கு, குடிச்சிட்டு வா. பானையை வச்சுட்டு வந்துரு.
என்னடா கண்ணகி கதைன்னு சொன்னீங்க, இங்க வந்து பார்த்தாக்கா ராமாயணமா இருக்கு.
டேய், கண்ணகி கதையில ராமர் வரமாட்டார்னு எனக்கு முன்னாடி தெரியாதுடா. நான் ராமர் பாடத்தை தான் படிச்சு வச்சிருக்கேன். என்னடா ஆச்சு?
நான் அப்பவே சொன்னேன், உங்களுக்கு தெரியல.
டேய், பாதி வெந்து வேகாத கொழுக்கட்டை மாதிரி முதல கட்டியை வச்சுட்டு எனக்கா தெரியாதுங்கிற இடிச்சேனா?
ஆமாம் படு. ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாதா? ஆமா ஆமா.
என் பையன் திருட்டு பையன், உன் முகர கட்டைக்கு ராமர் வேஷம் போட போறியா? இரு, உன்னை நான் கவனிச்சுக்கிறேன். யோ, நீ ராமர் வேஷம் போடுறதுக்கு பொருத்தமான ஆளு. ரொம்ப சத்தியமா.
பரவாயில்லையே, வான தண்ணி குடிச்ச உடனே ஆளே மாறிட்டே. சரி, நம்ம கதையை அப்புறமேல வச்சுக்கலாம். அதை எங்கடா செஞ்சாரா?
இந்த நிக்கிறேன்டா.
நீ போய் இந்த திரைச்சேலைக்கு அச்சாரம் கொடுத்துட்டு வந்துரு.
பணத்தை குடுற.
அதிகாரம் பண்ணாதடா, பணத்தை எடுத்துக்கிறேன். இவளுக்கு நம்ம மேல பிரியம் தான். அவங்க அண்ணனை சரி கட்டி ஒரு மாதிரியா கழுத்துல தாலியை கட்டிட வேண்டியதான். அவனையா? சிச்சி, அவளைத்தான். ஐயோ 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 ஐயோ,
நான் போய் வைத்தியரை கூட்டிட்டு வரேன், பத்திரம் பாத்துங்க.
நீங்களும் போங்க, நீங்களும் போங்க.
ஒரு விஷயம் சொல்லி கொடுக்காம போயிட்டீங்க.
இன்னும் உயிரோட தாண்டா இருக்கிற.
எந்த இடத்துல கடிச்சது கொண்டாங்க, கடிச்சா செய்யாம
நாய் பையன் கடிச்சா இருக்கிற போறாங்க.
குருநாதா, எதுக்கு இருந்தாலும் என்ன வெறுக்கிறீங்களே.
போய் போடா நிலப்படி. ஐயோ ஐயோ, வள்ளி உட்காரு. ஐயோ வள்ளி, எங்க பரம்பரையில பாம்பு கடிச்சு கூட யாரும் செத்தது இல்ல, தேள் கடிச்சு எல்லாரும் செத்து இருக்கிறாங்க. எங்க தாத்தாவா அப்படித்தான் செத்தாரு, எங்க அப்பாவா அப்படித்தான் செத்தாரு, நானு. ஐயோ அம்மா, எங்க அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு.
என்ன?
இத வரேம்மா, இத வாரேன்.
ஐயோ பாவம்,
ஐயோ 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 ஐயோ,
அழுகாதீங்க, வைத்தியர் வந்துருவாரு.
இதோ இருக்குதா? ஐயோ, கூத்து இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
என்ன இருக்குது?
உம்முன்னு இருந்தா அப்படி கேளண்டா.
குருவே, நம்ம விஷயம் அதான் கூத்துக்கு சம்பளம்.
என்னடா உங்க விஷயம்? எங்கடா நடந்தது கூத்து?
மாரியம்மன் கோயில்ல.
அங்க நடந்தது என்ன கூத்தா?
அச்சாரம் வாங்குனீங்க, அதுலயும் ஒண்ணும் தரல. இப்ப சம்பளம் தராம இருந்தா எப்படிங்க?
நான் என்னடா சொன்னேன்?
கூத்து முடிக்கட்டு சம்பளம் தரேன்னு சொன்னீங்க.
எங்கடா முடிஞ்சது? கூத்துதான் பாதையில் நின்னு போச்சே. முழுசா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வந்து உங்க சம்பளத்தை வாங்கிட்டு போங்க.
கூத்துக்கு தான் சம்பளம் தரல, உனக்கு கால கைய பிடிச்ச பாரு, அதுக்காக சம்பளம் தரல.
என்னடா உன்னை யாரா காலை பிடிக்க சொன்னது? வேஷம் கிடைக்கும் நீ தானடா விழுந்து விழுந்து பிடிச்ச.
இதுக்கு தான் சொன்னேன், கால முக்காத கழுத்து அமுக்குன்னு. இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
என்னடா மரியாதை குறையுது?
மனுஷன் உனக்கு மரியாதை வேறையா?
இங்க வாடா.
அவனுங்க போகட்டும், அது வேற கதை. உன்னை நம்பி காய்கறி கடையே வித்து போட்டவன், அதுக்கு ஒரு வழியை சொல்ற.
வழி அவனுங்க எந்த வழியில போனானுங்க?
இந்த வழியில போனானுங்க.
நீ இந்த வழியில போ. என் கூட கூட்டு சேர்ந்தவன்லாம் ஒவ்வொரு வழியில போயிட்டான். நான் எந்த வழியில போக? இந்த வழியில போறேன்.
சித்தப்பா, ஆறுமுகம்னு ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட இந்த கவரை கொடுத்துருங்க. நம்பி பொறுப்பா கொடுத்துட்டு போறேன். இதுல 5000 ரூபாய் இருக்கு. முக்கியமான சமாச்சாரத்துக்கு இது போய் சேரணும். எனக்காக மறந்துடாம இங்கே இருந்து கொடுத்துருங்க. பேர் ஆறுமுகம். நான் வரேன்.
ஓ, யாருமே ஆறுமுகம்?
பீட்டர்.
மேஜரா பீட்டர் லீவு, சுந்தரம் வெளியூர் போயிருக்கான், பெரியவர் திருத்தணி போயிருக்கார். உனக்கு அதிகமா பசி வந்தா அரை பாட்டில் சேர்த்து சாப்பிடு. அடே ஆறுமுகம், சீக்கிரமா வாடா. எழுத்தா எழுத்தா, இதுல 5000 ரூபாய் பணம் இருக்கு. யாரோ ஆறுமுகம்னு ஒருத்தன் வருவானா, உன் மூலமா அவன்கிட்ட கொடுக்க சொல்லி உங்க அண்ணன் உத்தரவு. இந்தா பணம் பத்திரம், என் பொறுப்பு தீர்ந்தது.
சித்தப்பா, ஐயோ சித்தப்பா, மச்சான் மச்சான்,
எனக்கு கிளப்புக்கு நேராச்சு.
என்ன பிள்ளை தலை தெறிக்க ஓடியார?
இப்ப தலை போற ஆபத்து. எங்க அண்ணன் இல்ல, அவருக்கு ஒண்ணும் இல்ல.
என்ன
பணத்துக்காக ஆசைப்பட்டு 3 கொலை பண்ண முனுசாமி தலையில என்ன கட்டி வைக்க போறார்.
அவன் தலையில உன்னையும் கட்டுறான்? வள்ளி, என்ன பைத்தியம் பிடிச்சு அலைய வச்சிடாத.
அதனாலதான் அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் பின்பக்கமா தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இத கட்டு.
தாலியா? ஐயோ, ஜாதகம் பார்த்து சம்பிரதாய பிரகாரம் தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி திடீர்னு கட்டுனா எப்படி?
யோ, சம்பிரதாயப்படிதான் எல்லாம் நடந்துதா?
அதையெல்லாம் ஞாபகப்படுத்தாத. இப்ப என்ன என்ன செய்ய சொல்ற?
இத கழுத்துல கட்டு. ஏன் கழுத்துல கட்ட சொன்னோம்?
இதுக்கு முந்தி தாலி கட்டியிருந்தா தானே எனக்கு தெரியும். இங்க வா, கழுத்தை கொண்டா.
3 முடிச்சு போடு.
எவனாவது வந்துருவான், ஒரு முடிச்சு போதும். என்ன தர்மனே,
ஐயோ, ஆரம்பத்துல எவன போய் கூப்பிடுறேன், என் உருப்பிடுமா?
தாமதமா வந்து பிடிக்க சொல்லி அவனை தாண்டி நான் அடிக்கடி கும்பிடுவேன். கும்பிடு. அங்க வாரு, லிங்க வெடிச்சு சிவன் வெளியில வராரு. சிவபெருமானே.
முருகா, அடே முருகா,
நீயா எங்கடா வந்த?
என் தங்கச்சி வள்ளி வந்தாளா?
அது இருக்கட்டும்டா, தொழில விட்டுட்டியே எப்படி சாப்பிடுற?
எனக்கு இதுல சாப்பாடு கவலை. நாளையில இருந்து பாலும் பழமா சாப்பிட போறேன்டா. என் தங்கச்சிய ஒரு பெரிய பணக்காரனுக்கே கட்டி தர போறேன். நீ தான்டா சுகத்துக்கு அலைய போற.
நான் என்னப்பா ஏழை, நீ பணக்காரன் ஆயிட்டா கண்ணா பின்னான்னு கண்டதை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காத.
ஆமாடா, என் தங்கச்சி வந்தா உடனே வர சொல்லு.
சொன்னா கேட்க மாட்டியே. நில்றா, உன் தங்கச்சிய கையோட கூட்டு போகணுமா?
ஆமா, உள்ள இருக்கா?
உள்ளதான் இருக்கு. உள்ளதாண்டா இருக்கு.
வள்ளி, வள்ளி,
நீ கூப்பிட்டா வரமாட்டான், நான் கூப்பிட்டா தான் வருவா. வள்ளி, அடியா வள்ளி.
அடியா வள்ளியா?
ஏன்டா பயமுறுத்துற?
என்ன மச்சான்?
மச்சானா? தலை கலைஞ்சிருக்கு, பூ வாடி இருக்குது.
கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணாத, சமையல் பண்ணிட்டு இருந்தா.
சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தியா? இந்த வீட்டுல உனக்கு என்ன வேலை? இவன் யாரு? புறப்படு சீக்கிரம் வீட்டுக்கு.
வீட்டுக்கா? ஒரு பொண்ணு புருஷன் வீட்டை விட்டு எப்படி நான் வர முடியும்?
புருஷ வீடா?
இன்னும் 2 தடவை சொல்லு, பின்னாடியே வீட்டுக்கு போயிருவான்.
இங்க பாரு, நான் செத்தாலும் சரி உன்னை இவனுக்கு கட்டித்தர மாட்டேன். சீக்கிரம் புறப்படு.
அண்ணே, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நாங்க 2 பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நல்லா முடிச்சு போட்டேன், உன்னால அவுக்க முடியாது.
அட பாவி, என் ஆசையில மண்ணை போட்டுட்டியே.
ஏன்டா இப்படி பதற? பேசாம இங்கே இருடா. ஒருவேளை சாப்பாடுனாலும் ஒழுங்கா சாப்பிடுறா.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட பிறந்தவனா?
அதுவும் கிடைக்காம நீ ஆலைய போற.
டேய், இப்பவே போறேன்டா. வரும்போது 3 வேளை முனுசாமியோட வர்ற. வந்து உன்னை ஒரு கை பாக்குறடா பாருடா.
இவன் ஏன் பெனாத்திக்கிட்டே இருக்கிறான்? நீ வா போலாம்.
இந்த என்ன
பாக்கு நேர குடலுக்கே போயிடுச்சு. ஆசையா தான் கூட
மச்சான், ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
நம்ம அம்பலவாணர் இருக்காருல்ல, அவரு கலாவதி கிட்ட மயங்கிட்டாராம். இந்த காலத்துல ஆம்பளைகளை நம்பவே முடியல.
இருக்கவே இருக்காது. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல தெரியுமா?
அடவி ஒண்ணு, நேத்து ராத்திரி அவளும் அவரும் ஒரே வண்டியில ஒன்னா உட்காந்துட்டு வந்தாங்க. நேத்து ராத்திரி பூராவும் அவ வீட்லயே தங்கியிருந்தாங்க.
இந்த கட்டுக்கதையெல்லாம் உன்கிட்ட அவுத்து விட்டது யாரு?
எங்க அண்ணன் தான் சொல்லு.
நினைச்சேன், அந்த வெட்டி பைய சின்னதன்னைக்கு உட்கார்ந்து பல குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம வீட்டுல தெண்டமா திங்கிறது பத்தாதுன்னு இந்த மாதிரி பொய் கதையெல்லாம் சொல்லி இருக்கிறானா? வரட்டும்.
ஏன் இப்படி கருத்து கொட்டுறீங்க? இந்தாங்க இந்தாங்க.